ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி ஒரு ஆண் வரப்போகின்றார். வருவது மட்டும் அல்லாமல் உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்கப் போகின்றார். யார் அவர்? எதற்காக உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ யோசித்துக் கொண்டு இருக்கின்றாய். நீ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டு இருந்தாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று தவித்துக் கொண்டு இருந்தாயோ, அவரே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச போகின்றார். அவர் உன்னுடைய உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உன்னுடைய மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கலாம். பிரிந்து விட்டோமோ என்று நீ மிகவும் வருத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில்தான் இப்போது உள்ளாய். உன்னுடைய வருத்தத்தை அப்பா நான் உணர்ந்ததால் அவரையே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச வைக்குமாறு நான் முடிவு செய்து விட்டேன். அவர் வேறு யாரும் அல்ல, உன்னுடைய உயிரான உறவு. அவர் உன்னிடம் வந்து வாழ்க்கை பிச்சை கேட்க போகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக தான் செய்த தவறுக்கு அனைத்தையுமே நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கான தண்டனையும் கடவுள் எனக்கு கொடுத்தும் விட்டார். இப்பொழுது உன்னிடம் என்னுடைய வாழ்க்கையை கேட்கின்றேன், எனக்கு அதை கொடு என்று உன்னுடைய உயிரான துணை கேட்டு வந்து நிற்கின்றார் தங்கமே. இப்பொழுது நீ ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். உன்னை பிரிந்து அவரும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார். உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டு இருந்தார். அவரும் இப்போது உன்னிடம் பேச வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவு எடுத்துவிட்டு உன்னை காண வந்து இருக்கின்றார் தங்கமே. நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்து முடிந்து விட்டது. உன்னிடம் அவர் வந்து பேசும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைய போகின்றாய். என் குழந்தையின் சந்தோஷத்தை காணவே அப்பா நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவை அனைத்தையும் கூடிய விரைவில் உன்னை தேடி வர செய்வேன். என் குழந்தையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். நீ வீணாக வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே தங்கமே. உன்னுடைய உறவுடன் நீண்ட காலம் நீ சந்தோஷமாகவே இருப்பாய். நான் இருக்கின்றேன் உனக்கு என்றும் துணையாக. ஓம் முருகா.